Kovai கற்பகம் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பிஇ பிடெக் மாணவர்களுக்கான யுவா டுவெண்ட்டி ஃபைவ் நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் மூன்று வரை நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று ஆகஸ்ட் முப்பதில் பல்வேறு பொறியியல் படிப்புகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக ரமணன் வீரணன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இயந்திர பொறியியல் துறை தலைவர் முனைவர் ரவிக்குமார் வரவேற்புரை வழங்க, கற்பகம் நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் முனைவர் வசந்தகுமார் கல்வி முக்கியத்துவம், இலக்கு நிர்ணயம் மற்றும் தொழில் முனைவு குறித்து ஊக்கமளிக்கும் உரை நிகழ்த்தினார். முதல்வர் முனைவர் கார்த்திகை குமார் கல்லூரியின் சாதனைகள் மற்றும் வளாக நேர்காணல் மூலம் மாணவர்களுக்கு கிடைத்த வெற்றிகரமான வேலை வாய்ப்புகளை எடுத்துரைத்தார். தலைமை விருந்தினர் ரமணன் வீரணன் இம்பாக்ட் என்ற சொல்லின் விரிவை விளக்கி மாணவர்கள் தொடர்பு திறன், தலைமைத்துவம், தனித்துவ அடையாளம், அணுகுமுறை, இணைப்பு, சவால் என ஆறு அம்சங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் மாணவர்கள் இன்று முதலே தன்விவர குறிப்பை உருவாக்கி தொழில் முனைவு நோக்குடன் செயல்பட வேண்டும் எனவும், வளாக நேர்காணல்களில் பன்னாட்டு நிறுவனங்கள் வழங்கும் வேலைவாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கல்வித்துறை முதன்மையர் முனைவர் சோஃபியா துறை தலைவர்கள் மற்றும் வகுப்பு வழிகாட்டிகளை அறிமுகப்படுத்தினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு அறிவியல் துறை தலைவர் முனைவர் விஜயா நன்றியுரை வழங்கினார். இறுதியாக நாட்டு பண்ணுடன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது.